அடுத்து தமிழக முதல்வராக SASIKALA அம்மையார் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழகத்தின் மாண்புமிகு முதல்வராக அவர் ஆவார் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கும் இந்த தருணத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் உங்களை சந்திக்கின்றேன். திமுக பொதுக்குழு SASIKALA அம்மையாரை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்து ஆக்கியது சின்னம்மா. மாண்புமிகு SASIKALA அம்மையாரை அழைக்கிறது சட்டமன்றம். ஆனால் ஜே அம்மாவுக்கு தானே ஓட்டு போட்டோம், இவர் எப்படி முதல்வராகலாம் என்று முகம் சுளிக்கிறது பெரும்பகுதியான மக்கள் மன்றம். முதல்வராக பதவி ஏற்பதற்கு முன் கேட்கிறோம் பல கேள்வி. முன்னாள் முதல்வர் அம்மாவின் சாவில் மர்மம் இருப்பதாக உங்கள் மீது இருக்கிறது அத்தனை குற்றச்சாட்டு. அத்தனையும் மீறி உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் உங்களுக்கு போடலாம் ஓட்டு. சில சட்டமன்ற உறுப்பினர்கள் வேண்டுமானால் கொடுக்கலாம் உங்களுக்கு சுவையான சூப்பு, ஆனால் மக்கள் மன்றம் உங்களுக்கு வைத்து விடும் ஆப்பு. நீங்க அதிமுகவுக்கு கூட உங்க பொதுச் செயலர் ஆக்குனத மக்கள் ஜீரணிக்க முடியாம ஜீரணிச்சுட்டாங்க. இவங்க தான் தமிழக முதல்வர்னு சொல்றத மக்களால் ஜீரணிக்கவே முடியாது. ஒரு சட்டமன்றத்துல ஒரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய 88 எம்எல்ஏக்களை கொண்ட துரைமுருகன் கூட சொல்லிட்டாரு, திரு பன்னீர்செல்வம் அவர்கள் கூட முதல்வராக இருக்கட்டும், நாங்கள் இங்கு வெளியில இருந்து ஒரு ஆதரவு தருகிறோம் என்று. இதை விட எப்படிங்க பெருந்தன்மையா சொல்ல முடியும்? பாருங்க, ஒரு வாரத்துல வரப்போகுது தீர்ப்பு. அதுக்கு இடையில முன்னால் ஒரு வரலாறு இருக்குங்க. நான் வரலாற்று மாணவன். நம்மளுடைய ஜானகி அம்மையார் ஒரே ஒரு நாள் முதலமைச்சரா இருந்தா கூட ஒரு வரலாறு இருக்க மாதிரி. அடுத்த வாரம் தானே வரப்போகுது தீர்ப்பு. அதுக்கு முன்னாடி நான் பன்னீர்செல்வத்தை அவர்களை, திரு மரியாதைக்குரிய பன்னீர்செல்வம் அவர்களை தள்ளிட்டு நான் ஒரு முதல்வர் ஆயிட முடியாதான்னு ஒரு சின்ன ஒரு நப்பாசை. ஆனா அது ரொம்ப தப்பாசை. முன்னாள் முதல்வர் அம்மா சொன்னாங்க, மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான், எனக்குன்னு யாருமே சொந்தம் இல்லைன்னு சொன்னது அந்த அம்மா. தனக்கு யாருமே சொந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இன்னைக்கு போயஸ் தோட்டத்துல போய் இந்த அம்மா என்ன சொந்தம் கொண்டாடிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க? படிக்காத மேதை பெருந்தலைவர் காமராஜர் ஐயா மறைந்தார். அவர் வாழ்ந்த வீடு இன்றைக்கு மக்களுக்காக நினைவில்லமாக்கப்பட்டிருக்கிறது. புரட்சி நடிகர் பொன்மன செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய அவர் வாழ்ந்த இந்த ஆற்காடு ரோட்ல இருக்கக்கூடிய இந்த வீடு, அந்த இல்லம் இன்றைக்கு மக்களுடைய பார்வைக்கு நினைவில்லமா இருக்கு. எனக்கு யாருமே சொந்தம் இல்லைன்னு சொன்னாங்க அம்மா. அப்ப அந்த அம்மா வாழ்ந்த இந்த போயஸ் கார்டன்ல இவங்க வாழறதுக்கு என்ன? அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அத்தனை நாள் இருந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் அம்மா எழுந்திருச்சாங்க, அம்மா உக்காந்தாங்க, அம்மா நடந்தாங்க, அம்மா பேசுனாங்க, அம்மா கையெழுத்து போட்டாங்க, அம்மா கை நாட்டு வச்சாங்க. இது எதுக்குமே இல்லையா? ஒரே ஒரு போட்டோ, அதை எடுத்து போட்டா ஏன் போடல? ஓஹோ, யாராவது வந்து எடுத்தா, அதாவது கேமராமேன் வந்தா வந்துடும் இன்ஃபெக்ஷன், செல்போன்ல எடுத்தா இருக்குமே பர்ஃபெக்ஷன், ஏன் இல்ல?
சரி, கேமராமேனை வச்சு எடுத்து அவருக்கு கொடுக்கணும் பேட்டா, ஸ்மார்ட் போன்ல எடுத்தாலே கிடைச்சிருமே டேட்டா. சின்னம்மா வந்து யாருக்கு சின்னம்மா? உங்க சின்னம்மாவா, எங்க சின்னம்மாவா, இவரு சின்னம்மாவா அப்படின்னு இல்ல இல்ல அதிமுகவுக்கு சின்ன அப்படி இந்த அளவுக்கெல்லாம் பேட்டி கொடுத்து அம்மா உயிரோட இருந்த வரைக்கும் 13 பேருக்கும் ஒரு கவுன்சிலர் பதவி கூட கொடுக்கல, ஒதுக்கி வச்சிருந்தாங்க. 13 பேரை நான் கேக்குறேன், 13 பேரையும் அம்மா வச்சாங்க தள்ளி. அம்மா இறந்த உடனே எப்படி தலைமாட்டுல வந்து நின்னாங்க துள்ளி. இன்னைக்கு எழுத்து குரல் கொடுக்குறேன்ல, இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸ் ஐயா எழுத்து குரல் கொடுக்கிறாரு. 1000 கருத்து வேறுபாடு இருக்கலாம் சார். திமுகவுடைய இன்னைக்கு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர், திமுகவின் செயல் தலைவர் ஸ்டாலின் எதிர்த்து குரல் கொடுக்கிறாரு. ஒரு பக்கம் திமுக குரல் கொடுக்குது, இன்னொரு பக்கம் லட்சிய திமுக குரல் கொடுக்குது, இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி குரல் கொடுக்குது. ஏன் இன்னைக்கு பாரதிய ஜனதா கூட அந்த அம்மையார் தெளிவா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூட இவ்வளவு அவசரமா ஆக வேண்டிய அவசியம் என்ன, ஒரு விவாதத்துக்குரிய விஷயம்னு பாரதிய ஜனதா சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லி ஒரு கருத்து ராமதாஸ் ஐயா கூட சொல்லியிருக்கிறாரு, நான் அதை பாராட்டிட்டேன். எதிர்கட்சி எனக்கு ஸ்டாலினுக்கு என்ன தனிக்கட்ட ஏதாவது வாய்க்கால் வரப்பு இது இருக்கா சார்? காங்கிரஸோடு கூட்டணி வச்ச திமுகவோட தேர்தல் களத்துல கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னேன், அதுல ஸ்ட்ராங்கா இன்ன வரைக்கும் நின்று இருக்கேன். இந்த கருத்து வேற சார். இன்னைக்கு சட்டமன்றத்துல துரைமுருகன் சொன்னாரு சார், அன்னைக்கு நான் அதை எதிர்த்தேன். ஒரு எதிர்கட்சி பன்னீர்செல்வம் கூட முதலமைச்சரா இருந்துட்டு போட்டோம், என்ன என்ன கருத்து அது? பன்னீர்செல்வம் இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா இப்படி ஒரு ஜனநாயகத்துக்கு ஒரு பெரிய கேடு வந்துடக்கூடாதுன்னு தொலைநோக்கு சிந்தனையோட துரைமுருகன் சிந்திச்சாரோன்னு நான் என்ன யோசிக்கிறேன். இது தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய சார், அந்த அம்மா மேல அவ்வளவு பெரிய கெட்ட பேர் வந்ததுக்கு காரணம் இந்த மன்னார்குடி கூட்டம் தான் சார். அன்னைக்கு இந்த சொத்து குவிப்பு வழக்கு அந்த அம்மா மேல வந்ததுக்கு காரணம் இவங்க தான். இந்த மன்னார்குடி கூட்டத்தை நீக்கிட்டு பார்த்தா அந்த அம்மா மேல என்ன சொல்ல முடியும் நம்ம குறை? தனிப்பட்ட முறையில் அந்த அம்மா என்ன சொத்துட்டாங்க சொத்து? ஹாஸ்பிட்டல் படுத்திருந்தப்ப என்னோட பிறந்த நாளை கூட நான் கொண்டாட மறுத்தேன். ஆனா ஆஸ்பத்திரிக்கு நான் போகல. ஏன்? கடைசி வரைக்கும் வரல சார் மோடி. யாராவது கேள்வி கேட்டிருப்போமா? அந்த அம்மா பொதுச் செயலாளர் ஆனப்ப நான் ஏதாவது கருத்து சொன்னேனா?
அப்படின்னு என்ன இவ்வளவு பேசுற t.rajendar, இல்ல இவ்வளவு பேசுகிற t.rajendar, இவ்வளவு வருத்தத்தை தெரிவிக்கிறீங்க, இவ்வளவு கருத்து சொல்றீங்க, அதுக்கு தீர்வு என்னன்னு நீங்க சொல்வீங்க?
இல்ல, பொதுச் செயலாளர் ஆனப்ப நான் என்ன கருத்து சொன்னேன்? நான் தீர்வு நான் ஏதோ இந்த இதுக்கு தீர்வை t.rajendar சொல்லியிருக்கனா சொல்லலையான்னு ஒரு திராவிட முன்னேற்ற கட்சி 88 சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெரியும். தெரிய வேண்டியவர்களுக்கு தெரியும், புரிய வேண்டியவர்களுக்கு புரியும், சரிய வேண்டிய இடங்கள் சரியும், அறிய வேண்டிய இடங்கள் அறியும். கலைஞர் தமிழ்நாட்டுக்கு முதல்வராக இருந்திருப்பாரியா? இன்னைக்கு தமிழ் கலைஞர் வந்து காவேரி மருத்துவமனையில படுத்திருக்க மாட்டாரு.
ஆனா இல்ல, இந்த அம்மா தான் இருக்கட்டும், ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவா தீர்மானம் போட்டாங்களே, இவ்வளவு நல்லது பண்ணிருக்காங்களே, கோயிலுக்கெல்லாம் அன்னதான திட்டம் போட்டாங்களே, அந்த அம்மாவுக்கு இப்படி ஒரு கதியா? அட என்னையா அம்மா இதே தெய்வம் இதே தெய்வம்னு சொல்லிட்டு சட்டா பாக்கெட்ல அந்த அம்மாவோட படத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு யாரே முதலமைச்சரா தேர்ந்தெடுக்கிறாங்களே, தாங்கலையா? நெஞ்சு நெஞ்சு பொறுக்கலையா? நல்லதோர் வீணை செய்து அதை நலம்பட புழுதியில் வீசி எறிவார் உண்டோன்னு கேட்ட மாதிரி என்னையா இது? நாடு தாங்குமா?